அப்பா அப்பா... என்ன ஒரு வாரத்து பால் பேப்பர் எல்லாம் எடுக்காம வெளியிலே கிடக்குது ஒரு மாசம் கழிச்சு திருப்பதியில இருந்து வீட்டுக்கு வந்தேன் வீடு பூட்டி பூட்டிருந்து எல்லா இடமும் குப்பையா கிடந்தது அவங்க எங்க போயிருப்பாங்க கூட தெரியாது ஒரு நாள் ரெண்டு நாள் காத்திருந்தேன் யாரும் வரவே இல்ல வீட்டுக்குள்ள இருந்து கெட்ட வாசனை வர ஆரம்பிச்சது சந்தேகம் வந்து கதவை திறந்து பார்த்தேன் ஐயோ பாப்பா ஐயோ பாப்பா என்னமாச்சு உனக்கு நான் போறதுக்கு முன்னாடி நல்லதா இருந்தேன் இப்ப என்னமாச்சு கடவுளே இந்த குழந்தைய போட்டு ஏன்மா அப்படி படாப்படுத்துறேன் கடவுளே இந்த குழந்தைய ஏமா அப்படி படுத்துற நான் என்ன பண்ணுறேன் பாப்பா ஐயோ பாப்பா வாழும்போது எந்த சந்தோஷத்தையும் கொடுக்காம அப்பா அம்மா பாசத்தையும் கொடுக்காம இப்படி அநியாயமா அவர் உயிரை எடுத்துக்கிட்டீங்க முதலாளி அம்மாவும் ஐயாவும் இது வரைக்கும் எங்க போனாங்கன்னு எதுவுமே தெரியலையே குழந்தை இறந்த விஷயத்த அவங்களுக்கு எப்படி தெரியப்படுத்திருக்கிறதே எனக்கு தெரியலையே

அந்த ஒரு வார்த்தைக்காக தான் இவன் இந்த வீட்டுக்குள்ள யாரையுமே சேர்க்கல அதுக்கு மேல இந்த பொண்ணுக்கு யாரு மேலயும் எந்த கோபமும் இல்ல தயவு செய்து அவளை விட்டுருங்க குருஜி நிறுத்து நீ எவ்வளவு கத்தினாலும் என்னுடைய மந்திர தாண்டி உன்னால வர முடியாது நான் நீ உனக்கு இந்த உலகத்திலிருந்து முக்தி கிடைக்கும் அவளை நீ நான் போக மாட்டேன் எங்க அப்பா அம்மா வரேன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க அவங்க வர வரைக்கும் நான் எங்கேயும் போக மாட்டேன் அவங்க வர மாட்டாங்க அவங்க கண்டிப்பா வருவாங்க அதுவும் பிரம்ம உங்க அப்பா அம்மாவுக்கு உன்ன பாக்கணும்னு ஆசை இருந்தா அவங்க எப்பவோ வந்திருப்பாங்க அவங்களுக்கு உன் மேல பாசமே இல்ல அதுவும் இல்லன்னா அவங்க இப்ப உயிரோடவே இல்ல எங்க அப்பா அம்மா உயிரோட தான் இருக்காங்க அவங்க வருவாங்க எனக்காக வந்தே தீருவாங்க நானே எங்க அப்பாவோட பொருள் எங்க அப்பா தான் என்ன கூப்பிடுறாரு எங்க அப்பா இங்க எங்கயோதான் இருக்காரு எங்க அப்பா இங்க எங்க தான் இருக்காரு அப்பா

அப்பா எதுக்காக அப்பா என்ன இவ்வளவு நாளும் விட்டு போனீங்க நான் என்னப்பா தப்பு செஞ்சேன் சொல்லுங்கப்பா நீ எந்த தப்பும் பண்ணலமா எல்லா தப்பும் என்னுடையதான் நான் செஞ்ச தப்பால எல்லாரையும் எழுந்துட்டு நிக்கிறேன் நீ டெஸ்ட் tube பேபி என்னோட no பிறந்த குழந்தை going நீ அந்த I'm going to ரொம்ப I'm going அதனால உன்னை என்னுடைய மகளா என்னால ஏத்துக்க முடியல அதனால அதனாலதான் அவனை வெறுத்து ஒதுக்கின கோவப்பட்ட கடைசியில விஷம் கொடுத்து உன்னை கொல்றதுக்கு முடிவு பண்ண கண்ணா உனக்கு பிடிச்சதெல்லாம் பண்ணி வச்சிருக்கேண்ணா வயிறு ஃபுல்லா சாப்பிடணும் நாங்க போயிட்டு உடனே திரும்பி வந்துருவோம் சரியா என்னங்க வர வர வடியில் ஏக்சிடன்ட் ஆயிடுச்சு நான் கோமா ஸ்டேஜிக்கு போய்ட்டேன் நினைவு தான் தெரிஞ்சது உங்க அம்மா அந்த ஆக்சிடென்ட்லயே இறந்துட்டாங்கன்னு உன்னை தேடி வீட்டுக்கு வந்த அந்த நேரத்தில் நீ இறந்து போயிட்டேம்மா அந்த வீட்டையும் வித்துட்ட அன்னையில இருந்து இன்னைய வரைக்கும் ஒரு பிச்சைக்கார மாதிரி சுத்திக்கிட்டு இருக்க அழுவரத நிறுத்துமா உன்னுடைய இந்த கதையை கேட்ட பிறகு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு நடந்தது நடந்து போச்சு அதை நினைச்சு பாக்கிறதுல இப்ப எந்த பிரயோஜனமும் நான் கத்துக்கிட்ட எல்லாம் இப்ப உபயோகிக்க போறேன் உனக்கு முக்தி அளிக்க போறேன் மறுபடியும் அந்த தாயோட வைத்தலை நீ போறப்ப நீ விரும்பின அன்பு பாசம் நேசம் மறுபடியும் எல்லாமே உனக்கு கிடைக்கும் அம்மா, நான் உன்ன என்னைக்குமே சந்தோஷமா வச்சதில்ல அடுத்த ஜன்மத்திலாவது நீ நல்ல அப்பா அம்மா வயிற்றுல பிறக்கணும் அந்த குருஜி சொல்றதை கொஞ்சம் கேளுமா நானி நானி இங்க வா